நான் இப்படி தாங்க மீன் க்ளீன் பண்ணுவேன். வந்துட்டு அருவாமனையில் க்ளீன் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் மீனெல்லாம். நான்வெஜ் எப்போவுமே அருவாமனை எடுத்துருவேன். அருவாமனை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த காணாங்கத்தா மீனில் வந்து சைடில் வந்து பட்டையாக இருக்குங்க. அது வந்து கட் பண்ணி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அது கட் பண்ணுறதுக்கு அதுக்கிட்ட ரொம்ப நேரம் மல்லு கட்டிகிட்டு இருந்தாங்க. பெரிய மீனுனா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இது குட்டி மீனுன்றதுனால அதை எடுக்கவே முடியலை. ரொம்ப அதுக்கிட்ட போராடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு கல் உப்பு போட்டு தான் மீன் நான் க்ளீன் பண்ணுவேன் எப்போவுமே. கல் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மீன் வறுத்துட்டு கொஞ்சம் மாங்காய் போட்டு சட்டியில் மீன் குழம்பு வச்சுருந்தேங்க. சட்டியில் வைக்கிற மீன் குழம்பு வந்து நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் அப்படியே வந்துட்டு மீன் வறுத்தேன். அது வீடியோ வந்து சரியாகவே வரலை. அதனால் வறுவல் வந்து கொஞ்சம் வீடியோ போடல நான். நடுவில் கொஞ்சம் டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மீன் வறுத்துட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வந்தோடனே மாங்காய் போட்டேன். மாங்காய் போட்டு கொஞ்சம் நல்லா வெந்த உடனே மீன் போட்டுட்டு அதுக்கப்புறமா மீன் போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அப்புறம் மூடி வச்சுட்டேன். பிஸ்கெட் இல்லாமல் டீ குடிக்க மாட்டேங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்றது சொல்லுங்கள். காலையில் எழுந்தோடனே டீயும் பிஸ்கெட்டும் கண்டிப்பாக இருக்கணும் எனக்கு. அப்போ தான் அந்த நாள் கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும். முடிச்சுட்டு மீன் குழம்பு மூடி வச்சுட்டு அப்புறம் மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டேங்க.